உங்க பொண்ணான்னு கூட கேட்டிருக்காங்க சார்.
அப்பாவா உட்கார சொல்லுமா அப்படிம்பாங்க. அவங்க பிறக்கல நான் எயித்து படிச்சிட்டு இருக்கேன்.
எனக்கு வந்து பதினாலு வயசு கல்யாணத்தப்ப.
வந்து ஃபார்ட்டி எயிட்.
Thirty eight.
எனக்கு முப்பது வயசு.
முப்பது.
டுவெண்ட்டி த்ரீ தேர்ட்டி ஒன் உங்களுக்கு.
ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு.
நாற்பதுங்க சார்.
எனக்கு நாற்பத்தி மூணு சார்.
நாற்பத்தி
மூணு.
Twenty seven.
கல்யாணம் நடந்தப்போ எனக்கு தேர்ட்டி டூங்க, அவங்களுக்கு டுவெண்ட்டி.
நம்ம ஒரு லெவல்ல நினைச்சு வச்சிருப்போம் இல்லையா, அதுக்கு அது
என்னவெல்லாம் பண்றீங்க?
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சு.
ஹேர் டை போட சொல்லுவா, எல்லாம் கரெக்டா ட்ரெஸ் எல்லாம் கரெக்டா ட்ரெஸ் எல்லாம் கரெக்டா போடணும்.
போங்க அடிக்காதீங்க பக்ஸ், சின்ன பையன் மாதிரி.
என்ன வயசு உங்களுக்கு?
சார் ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு.
நாற்பதுங்க சார்.
ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம்.
கல்யாணம் புதுசுலயே வந்து நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கிறப்போ யார் உங்க சிஸ்டரான்னு கேட்டிருக்காங்க.
வெளியில சொன்ன கேவலம்.
பையனை வந்து காலேஜ்ல சேர்த்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். யார் உங்க அப்பாவா பக்கத்துல உட்கார சொல்லுங்க.
ஐயா சிரிய வேணா சொல்லுங்க, அசிங்கமா
அந்த அளவுக்கு வந்து அவங்க மத்தவங்க டிஃபரன்ஷியேட் பண்ணிருக்காங்க. பட் எங்களுக்குள்ள எந்த காம்ப்ரமைஸும் நாங்க பண்ணிக்கிட்டது இல்லை.
எப்படி சமாளிக்குது பாரு நாய்.
அவங்க டை அடிக்க சொல்லுவாங்க, எல்லாம் பண்ண சொல்லுவாங்க, நான் பண்ணிக்கிட்டது இல்லை.
உன்னை என் புருஷன்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு.
என்ன வயசு?
எனக்கு அறுபத்தி ரெண்டு.
எனக்கு நாற்பத்தொன்பது சார்.
அப்படியா? ஓகே.
டேய் என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற.
என் ஒய்ஃப் மட்டும் டீ கம்மி பண்ணுங்க அப்படின்னு.
டீ கம்மி பண்ணிக்கீங்களா?
ஏன்னா முடி நரைக்குது, ஏஜ் டிஃபரன்ஸ் தெரிஞ்சிரும்ன்றதுக்கு.
டீ விடுற மாதிரி இல்ல, அதனால நான் குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நீங்க குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஓ, அவர் டீயை விடுறதா தெரியல.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
பிஃபோர் மேரேஜ் நான் டீ காஃபி எதுவுமே குடிக்க மாட்டேன்.
அதனால இப்ப நர அங்க வர்றது வந்துச்சுன்னா ஈக்குவலா இங்க வந்துட்டு நீங்க டீ குடிக்கிறீங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு முப்பது வயசு.
முப்பது.
டுவெண்ட்டி த்ரீ தேர்ட்டி ஒன் உங்களுக்கு. டுவெண்ட்டி
முப்பது.
கேக்குறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான்.
மேரேஜ் ஆகும்போது தேர்ட்டி சார்.
பாஸ், அதுக்காக நான் மூணு வயசு பிள்ளை இருந்தப்ப மூணு மீங்களா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
இது என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன உங்களுக்குன்னு ஒரு அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி மூணு இருக்கும்.
அறுபத்தி ரெண்டா?
டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஐம்பத்தெட்டு வயசு ஆகுது.
பாத்தீங்களா, இதை கேட்காம இருந்திருக்கணுமா இல்லையா?
டேய் உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், என்ன வேணும்.
இப்படி ஒரு கேள்வியை கேட்டு மண்ணை மாதிரி மண்டையில போட்டுக்கிறது.
கேட்டு அசிங்கப்பட்டமே.
ஒன்றும் இல்லை சார், ட்ரெஸ் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன், டை அடிச்சிருக்கேன், அவ்வளோதான்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார். சார் எரிக்கிறோமா புதைக்கிறோமா சார்?
ஏற்கனவே எரிஞ்சு தானே, புதைச்சிடலாம்.
சரிங்க.
இப்போ எனக்கு வயசு ஃபார்ட்டி ஃபைவ். நீ இருக்க இருக்க நாற்பத்தி நாலு நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு ஆகிற.
என்னடா சொல்றா?
நானே என்ன சேஞ்ச் பண்ணிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமா அப்படின்ட்டு அஞ்சரை மணி அவங்களவே அந்த காஃபி போட்டு குடிச்சிட்டு காலையில வாக்கிங் போயிடுவாங்க.
உண்மை எங்க வீட்லயே யாருக்கும் தெரியாது சார். ரொம்ப நாங்க பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி.
எங்கள் வீட்டில் எல்லா
அவங்க அம்மா இன்னைக்கு கூட காலைல கேக்குறாங்க, எங்க மாமியார் அவனுக்கு முடி ஒண்ணு ரெண்டு தானே நரைச்சிருக்கு.
நீங்க டை அடிக்கிறது வீட்லயே தெரியாதா?
சத்தியமா தெரியாது சார்.
நிறைய பேருக்கு தெரியாது.
அவருக்கு பஜார்லயே நிறைய பேருக்கு தெரியாது சார் இவர் டை அடிக்கிறாருன்னு.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ.
அவர் எல்லாம் கேட்பாங்க, ஏன்பா உனக்கு மட்டும் ஏன்பா எப்படி முடி கருகருன்னு இருக்குன்ட்டு. நான் சேக்கா போட்டு குளிக்கிறேன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஓ, சீயக்கா போட்டு.
ஆமா, நல்லெண்ணெய் வச்சு நான் சீயக்கா போட்டு குளிக்கிறேன்.
இதெல்லாம் ஊர்ல இருக்கவங்க நம்பி பூரா போய் நல்லெண்ணெய் சீயக்காவோட சுத்திட்டு இருக்கான்.
நம்மள மோசம் பண்ணிட்டான்டா, நம்மள ஏமாத்திட்டான்டா, பட்ட கஷ்டம்லாம் பாழா போச்சுடா.
அவர் ஆல்ரெடி ஆயில் பிசினஸ் பண்றவரு.
ஓ, அதனால பிசினஸ் டெவலப் ஆயிடுச்சு.
ரொம்ப குஷியோ.
என்ன ஒரு புத்திசாலித்தனம் இல்ல?
எங்க கடை தேங்காய் எண்ணெய் வாங்குங்க, நல்லா இருக்கும்.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையறியா நீ?
வெளியே போகும்போது எல்லாரோட ஸ்பீடா இருப்பேன். எல்லா விஷயத்திலையும்.
வேகமா speed ஆ.
இன்னொரு பையன் என் கூட நடக்கிறான்னா அவனை விட ஸ்பீடா நான் போயிருவேன்.
ஓ,
ஸ்பீடு இருக்கிறானே.
பைக்கே ஓட்டினா அவனை முந்திட்டு நான் போயிருவேன்.
ஓ, ஆ.
அப்படி ஒரு எப்பவுமே.
சோ ஆக்டிவா இருக்குது எப்போதுமே.
என்னென்ன
என்னப்பா வீடு அள்ளுது பின்ன ஓட்டுவோம்ல.
அவர் வயசுக்கு ஈக்குவலா தெரியறதுக்காக நீங்க என்னெல்லாம் பண்றீங்க?
ஆட்டோமேட்டிக்கா எங்க உடம்பு ஏறிடும், அதனால அது அந்த வயசு ஈக்குவல் ஆயிரும்.
ஆத்தி வெள்ள கட்டி இன்புட்டு புத்திசாலி இந்த இந்தியாவிலேயே.
எனக்கு ரொம்ப ஆசை கையை கோத்துக்கிட்டு அந்த கடற்கரை நடக்கணும் அப்படின்னு.
நாளே என்னாலும் என் வாழுதே.
சார் எனக்கு வந்து forty eight.
Thirty eight.
Thirty eight. Okay. ஆ
கல்யாணம் நடந்தப்போ எனக்கு தேர்ட்டி டூங்க, அவங்களுக்கு டுவெண்ட்டி. காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தாங்க. அதுவே ஒரு கதை தாங்க.
நான் கதை சொல்றேன், நீ கேளு.
அவங்க கிட்ட வந்து இது மாதிரி டுவெல் இயர்ஸ் டிஃபரன்ஸ் ஆமா அப்படின்னு சொன்னோன்னே வீட்டில் ஒத்துக்கல அவங்க ஃபர்ஸ்ட்.
காபி பலகாரம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்த வழியே ஓடி போயிரு, இல்ல கால் ரெண்டு இருக்காது.
ஆ
அவ்வளோ டிஃபரன்ஸ்னா நான் கல்யாணமே பண்ணலன்னு வீட்டில் ஒரே இது பண்ணியிருக்காங்க.
ஆமா, படிக்காதவங்க உங்களை கட்டிக்கிட்டே எப்படியோ வாழ்ந்துட்டாங்க. நாங்க படிச்சவங்க, நாங்க எதுக்காக அந்த மாப்பிள்ளை கட்டிக்கணும்? எங்களுக்கு என்ன தலையெழுத்தா?
போட்டோ பார்த்த பிறகு என்ன நடந்தது?
டோட்டல் ஃபிளாட் தான் சார்.
டோட்டல் ஃபிளாட், ஆள் நல்லா இருக்காப்ல ஜம்முன்னு.
வேற ஒண்ணுமே.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம்.
அதுக்கு மேல நம்மளுக்கு ஆஃபர் கிடைக்குதுங்க போது நம்ம
ஆஃபரா? ஆக்சுவலா நீங்க பாக்குறப்ப ஆளு கொஞ்சம் மிலிந்த் சோமன் மாதிரி இருக்கீங்க. மிலிந்த் சோமன் தெரியுமா? Model actor.
Milind, you're really, really hot.
Made in இந்தியாலாம் வருவார்ல. ஓ, இந்த ஏஜ் அப்படி மீட் அவுட் பண்ணதுல உங்களுக்கு எவ்வளவு பெருமை?
ரொம்ப பெருமையா இருக்கும்.
இன்ன வரைக்கும் பார்த்து என்ன ஒரு வார்த்தை கூட அழகா இருக்கான்னு கூட சொன்னதில்ல சார்.
என்ன ரொம்ப அழகா இருக்காங்களா? அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவனே.
இன்னொன்னு நான் இப்ப பேசுறேன்னா எங்கேயாவது என்ன நேர்ல பார்த்து நான் முகத்தை பார்த்து பேச மாட்டேன்.
ஓ, ஏன் அப்படி?
அவ கண்ணை பார்த்து பேச பேச உள்ளார அப்படியே இடியும் மின்னலும் அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போயிட்டு.
இல்ல சார், அது அது மாதிரி பழகி போச்சு சார்.
என்னங்க இது ஒரு பழக்கம்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க முதல்ல இருந்து நானும் பாக்குறேன். அது எப்படிங்க முகத்தை பார்த்து பேசுறாங்க? ஒரு ரெண்டு சேர் எடுத்தாங்கப்பா. என்ன இது முகம் பார்த்து பேச மறுப்பது?
நான் பார்த்து பேசுவேன் சார், அவர் எனக்கு பதில் அடிக்கிறது பார்த்து சொல்ல மாட்டார் சார்.
இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
இப்போ பாருங்க அப்படி.
அதான் என்ன என்ன அவ்வளவு அழகா இருக்கனாச்சி.
ஒரு பத்து செகண்ட் பார்த்துட்டேன் சார்.
பத்து செகண்ட் பாக்குறதா இல்லைங்க, இப்போ அவங்க முகத்தை பார்த்து பேசணும். ஏன் பார்த்து பேசுறது இல்லைன்னு சொன்னா போதும்.
முதல்ல ரெண்டு பேரும் கை கொடுங்க.
அதாவது பார்த்து
ஏங்க நான் இங்க பக்கம் இருக்க ஃபுல்லா திரும்புறீங்க.
டேய் ஏன்டா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
அவங்க கிட்ட பார்த்து அவங்க கிட்ட சொல்லுங்க.
ஐயோ அங்க வெக்கத்தை பாருங்க, ஐயாவுக்கு வெக்கத்தை பாருடா.
என்ன சார் ரீசன் சொல்றது?
நான் வெளில போறேன். ஏன் முகத்தை பார்த்து பேசுறது இல்லைன்னு?
அங்கதான் சார் பார்த்து சொல்றேன்.
அவங்கள சொல்லுங்க, காரணம் சொல்லுங்க.
இனிமே நேர்ல பார்த்து
அவங்கள பார்த்துட்டு என்கிட்ட ஏன் பேசிட்டீங்க? அவங்கள பார்த்து அவங்க கிட்ட பேசுங்க.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
இன்னைக்கு நல்லா இருக்கா சார்?
ஏங்க அவங்க அழகா இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லுங்க.
சார், நேரா சார், நேரா தான் சார் சொன்னேன்.
என்கிட்ட சொல்ல வேணாங்க.
ஐயோ இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நான் போறேன், மனைவியை பார்த்து அவங்க எப்படி இருக்காங்க, என்ன நீங்க எப்படி இருக்காங்க
சொல்லுங்க. அதான் சொன்னேன் சார், இன்னைக்கு நல்லா இருக்காங்க சார்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எனக்கு தெரியும்.
எப்படி இருந்து எனக்கு?
என்னன்னா எங்க பார்த்தாலும் எங்கிட்ட தான் பேசிட்டீங்க. நேரா அவங்கள பார்த்து அவங்களே பேசுங்க.
ரொம்ப முக்கியம் போயா முதல்ல.
சரியா? ஆ
சரிங்க சார்.
ஓகே.
ஃபினிஷ்.
நான் விளையாட்டு போலவே இருப்பேங்க சார் வீட்டுல. அவங்க அம்மா டீச்சருங்க சார். கொஞ்சம் நல்லவங்க, ஆனா ஸ்ட்ரிக்டா கொஞ்சம் வளர்த்திட்டாங்க.
சாரி சார், நீங்க தப்பா ஃபீல் பண்றீங்க. நான் அப்படிப்பட்ட ஆளா?
கொஞ்சம் நல்லவங்க, ரைட். மாமியார முழுசா நல்லவங்கன்னு சொல்லிட முடியாது, அதனால கொஞ்சம் சொல்லத்தான் வேணும்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
இன்னுமேங்க சார், அவர் வீட்டுல ஒரு வாழைப்பழம் உரிச்சா கூட அந்த தோலை கொண்டு போய் டஸ்ட்பின்ல தான் போடுவாரு. நான் பின்ன எப்பவுமே சோஃபா கடையில போட்டுருவேன்.
பின்ன என்ன பெரிய மனுஷன் செய்யற வேலையா அது?
டீ குடிச்சா டம்ளர் நின்னுட்டே இருப்பாருங்க சார். தோலை குடு, டம்ளர் குடு.
நல்லா வசதியா இருக்கேங்க இது. கொஞ்சம் வயசு வித்தியாசத்துல உள்ள ஆள பண்ணா நம்ம வேலை எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை போல இருக்கே.
சாரி.
குத்துப்பாட்டு தான் எனக்கு பிடிக்கும். சவுண்ட் அதிகமாக வச்சு கேட்கணும். அதை வச்சு சவுண்ட் டம் டும்னு கேட்கணும். அவங்களுக்கு பிடிக்காது. பழைய பாட்டு சவுண்டு கம்மியா, அது நை என் டைம் பாட்டு கேட்டுட்டே இருப்பாங்க.
உனக்கு இதே வேலையா போச்சு.
கவலை.